ஒரு விஷயம் நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருப்போம். இப்ப உடலில் பிணி ஏற்படுவது, மனதில் பிணி ஏற்படுவது, இந்த ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு நல்லதல்ல. இப்ப உடம்பில் ஏற்படுகின்ற பிணிகளை போக்குவதற்கு சித்த பெருமக்கள் அருளிய நிறைய மருத்துவங்கள் இருக்கிறது, மூலிகைகள் இருக்கு. அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தினால் அந்த பிணிகளிலிருந்து நாம் மீண்டு வர முடியும். அது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதே போல இந்த மனதில் பிணி அப்படின்னு சொல்லக்கூடியது, மனது வந்து கெட்டு போயிருக்கு அப்படிங்கும் போது பல பிரச்சனைகள் அங்கு வருகிறது. பொறாமையினால், அதே போல ஆசையினால், அகங்காரத்தினால், கோபத்தினால், இந்த மாதிரி மனமானது பண்படாமல் போய்விடுகிறது, கெட்டு போய்விடுகிறது. அப்பதான் மனிதனுக்குள்ள சஞ்சலம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு குழப்பமான நிலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழப்பத்துக்கு விடையே தெரியாது. ஒரு மனமானது குழம்பி விட்டால் அதில் தெளிவு ஏற்படவில்லை என்றால் எதை பார்த்தாலும் தவறாகத்தான் தெரியும். எதை பார்த்தாலும் தவறாகத்தான் தெரியும். அந்த மனமானது தெளியும் பொழுது கண்டிப்பா எந்த கேள்விக்கான விடையும் ரொம்ப எளிதில் ஏற்படக்கூடியதாக அல்லது நம்மால் முடிவு எட்டப்படக்கூடியதாக இருக்கும். தெளிந்த மனது அப்படிங்கிறது தெளிந்த நீரோடை போல. உள்ளுக்குள்ள நீங்க ஒரு ரூபாய் காசை போட்டீங்கன்னா சலனமில்லாமல் இருக்கிற தண்ணியில அந்த ஒரு ரூபாய் காசை மேல இருந்து பார்க்க முடியும். தண்ணீர் கலங்கியிருக்கு அப்படிங்கும் போது அதுக்குள்ள என்ன இருந்தாலும் தெரியாது. அதே போலதான் சலனம் இல்லாத மனது அப்படிங்கிறது உள்ளிருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நமக்கு உணர்த்தும். அப்ப மனது வந்து பண்பட வேண்டும். அப்ப மனது பண்பட வேண்டும்னா என்ன பண்ணணும்? இப்ப அதுக்கான மருந்து என்ன? ஒரே ஒரு மருந்து தான். நம்ம மனதின் பிணியை நீக்குவதற்கு ஒரே ஒரு மருந்து தான், இறைவனை சரணடைதல். எல்லாம் இறைவன் என்று ஆதல். எதுவும் எனக்கில்லை, எந்த நடப்பதும் எனக்கும் அதுக்கும் சம்பந்தமில்லை, எல்லாம் இறைவனின் செயல் அப்படின்ட்டு இறைவனை சரணடைந்து விட்டு நாம் அந்த வழியிலேயே பயணிக்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா நம்ம மனதானது ஒரு பக்குவ நிலையை ஒரு கட்டத்தில் எய்தும். அது ஒரு சிலருக்கு வயதின் காரணமாக மாறுபடுகிறது. சில பேர் ஆன்மீக தேடலே வந்து அறுபது எழுபது வயசுக்கு மேலதான் ஆரம்பிக்கிறாங்க. சில குழந்தைங்க பிறக்கும் போதே ஞானம் பெற்று பிறக்கிறார்கள். இப்படி மாறுகிறது. எல்லாம் இறைவனுடைய கருணை. பல ஜென்மாக்களில் அவர்கள் செய்த முயற்சியின் காரணமாக அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப மனதில் ஏற்படக்கூடிய பிணியை போக்குவதற்கு ஒரே வழி இறைவனை சரணடைதலாகத்தான் இருக்க முடியும். மனதை பண்படுத்துவதன் மூலமாகத்தான் நாம் ஒரு உயரிய நிலையை எய்த முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழியை நோக்கி நம்ம பயணிக்கணும். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சிவபெருமானுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. உங்க மனது செம்மையடைய வேண்டும் அப்படின்னா சிவபெருமானை வழிபடும் பொழுது, அவரையே எண்ணி இருக்கும் பொழுது, அவரையே துதிக்கும் பொழுது, துதிப்பாடும் பொழுது கண்டிப்பா மனமானது மகிழ்ச்சி அடைகிறது.
எந்த மனதினுள் சிவபெருமான் குடிக்கொள்கிறாரோ அந்த மனது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூய்மையானதாக மாறுகிறது. கோபம் இருப்பதில்லை, வஞ்சகம் இருப்பதில்லை, பொறாமை இருப்பதில்லை, இன்னும் மத மாச்சரியம் போன்ற எந்த அசுத்த குணங்களும் உள்ளே இருப்பதில்லை. மாறாக அன்பு என்ற ஒரே ஒரு உயரிய குணம் மட்டுமே உங்கள் மனதை வந்து ஆக்கிரமிக்கும். இறைவன் உங்கள் மனதில் குடியேறிவிட்டால் உங்கள் மனதில் அன்பு மட்டுமே குடியிருக்கும், வேறு எந்த உணர்வுகளுக்கும் அங்கு இடம் இருக்காது. பார்க்கின்றவற்றையெல்லாம், பார்க்கின்ற பொருளை எல்லாம் சிவமாகவே பார்க்க தோன்றும். அப்படி பார்க்கின்ற உணர்வு உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் இறைவனை சரணடைந்து விட்டீர்கள், இறைவனை அப்படியே இரண்டர இறைவனுடன் கலந்து விட்டீர்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். இதற்காக யாரும் வந்து உங்களுக்கு சான்றிதழ் அளிக்க வேண்டும் என்று எண்ண வேண்டாம். இப்ப நமக்கு பல்வா பல்வேறு எண்ணங்கள் இருக்கும். பார்க்கின்ற பொழுது ஜீவன்கள் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் நம் மனதும் கலங்கும். ஏன் இவர்களுக்கு இந்த கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி மனமானது கலங்கி நிற்கும். அப்படி மனது கலங்குதுன்னா ஒரே ஒரு விஷயத்துல தெளிவா இருந்துக்குங்க, உலகமே சிவமயம். இப்ப நம்ம மலையை பார்த்தோம்னா அது சிவமா பார்ப்போம். அதே போல ஒரு பொருளை பார்த்தா சிவமா பார்ப்போம். எந்த இடத்துலையும் அந்த பொருளுக்கான உருவத்தை சிவத்தோட நம்ம உருவகித்து பார்ப்போம். ஏன்னா எல்லாமே சிவம். அப்படி இருக்கும்போது மனிதர்களும் சிவமே, மிருகங்களும் சிவமே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம சிவாலயங்களுக்கு போறோம், சிவாலயங்கள்ல பூஜைகள் செய்யறோம், ரொம்ப உத்தமமான விஷயம். அதே போல சிவாலயங்களிலோ இல்ல தெரிஞ்ச பக்கத்திலோ ஏழை எளியவர்கள் வாழ்வதற்கே கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களுடைய ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு அவர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு நாம் உதவுகிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அதை ஈஸ்வரனோட அந்த ஒரு செயலை நீங்க எடுத்து செய்யறீங்க. உங்களை கருவியா மாத்துறாரு அவர். அவர் நேரடியா செய்வதற்கு பதிலா உங்கள் மூலமா செய்ய வைக்கிறார். எப்பவுமே நம்ம எல்லாமே கருவிதான். எல்லா இடத்திலும் ஞானியர்கள் குறிப்பிடுவது அதுதான். நம்மெல்லாம் வெறும் பொம்மைகள், இயக்குவது இறைவன். அந்த வகையில உங்களுக்கு ஒரு பொருள் அதிகமாக கிடைக்கிறது என்றால் இல்லாதவருக்கு கொடு அப்படிங்கிறதுனாலதான் இறைவன் நம்மிடம் கொடுக்கின்றார். அப்ப நூறு பேருக்கு கொடுப்பதற்காக நம்மிடம் இல்லை என்றாலும் குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு நபர்களுக்காவது நம்மால் செய்ய முடிகிறது அப்படின்னா ஈஸ்வரனோட கருவியா நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.